அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், today lesson சேனலில் இன்றைக்கி பார்க்க போகிற வீடியோ, எங்கள் ஸ்கூலில் maths chat work கொடுத்துருந்தாங்க. அதுக்கு சிக்ஸ்டிக்கு find the factor கேட்டிருந்தாங்க. அதுக்கு நானும் செஞ்சு கொடுத்தேன். அதுக்கு ஃபஸ்ட்டு ஒயிட் சார்ட் எடுத்துக்கணும், அப்புறம் கிறிஸ்மஸ் ட்ரீ வரைஞ்சிக்கணும், அப்புறம் எல்லோ சார்ட் எடுத்துக்கணும், அப்புறம் ஒரு ஒரு பெரிய ரவுண்ட் எடுத்துக்கணும், அப்புறம் ஆறு சின்ன ரவுண்டு கட் பண்ணிக்கணும். அப்புறம் அது உள்ளார நான் நம்பர் எழுதிக்கிட்டேன். சிக்ஸ்டியோட ஃபேக்டர் வந்து டென்னும் சிக்ஸும், டென் சிக்ஸ் தான் சிக்ஸ்டி. டென்னோட ஃபேக்டர் வந்து ஃபைவும் டூவும், ஃபைவ் டூ சார் டென். சிக்ஸ்டோட ஃபேக்டர் என்ன, த்ரீயும் டூவும், த்ரீ டூ சார் சிக்ஸ். நான் மிஸ்டர் எடுத்துகிட்டு போனேன். அப்போ எனக்கு சைன் போட்டு we good போட்டு ஸ்டார் போட்டாங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.